Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், CSK பற்றி பேசலாமா? எஸ், நாள் நெருங்கிடுச்சு. இன்னும் 2 மாதம் ஃபியூ டேஸ் தான் இருக்குது. And what, around 70 days IPL start ஆகிறதுக்கு. ரைட், நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. கபடி முடிஞ்சு போச்சு, பேச வேண்டியது தானே. ரைட், CSK நான் ரொம்ப நாளாகவே கேட்டிருந்தீங்க, உங்களோட ஸ்டார்டிங் பிளேயிங் 11 சொல்லுங்கன்னு. ஸ்டார்டிங் 7 வருது பாருங்கள், அது கபடியில் தான். உங்கள் பிளேயிங் 11 சொல்லுங்கன்னா, எஸ், இப்போ சொல்லிடலாமே. இப்போ ஃப்ரீயாக இருந்தது, சரின்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இருக்கிற 25 பிளேயரில் ஒரு 11 பிளேயரு, 2 இம்பேக்ட் பிளேயர், 13 பிளேயர். நேற்று கூட நிறைய வீடியோ போட்டிருந்தோம் CSK பற்றி. அண்ட் பெஸ்ட் போலிங் அட்டாக் எதனாலன்னு காரணத்தோட குத்து மதிப்பு போடல. நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இந்தியன்ஸ் பும்ரா, ராகுல் சாஹர், மிச்சல் சாட்னர், அது பார்த்தாலே பயமாக இருக்குது அந்த அட்டாக்குன்னு. மிச்சல் சாட்னர் CSK கம்மியாக தான் போட்டார் போலிங், அவ்வளோ கிடைக்கல அவருக்கு. டெஸ்ட் மேட்ச்சில் தான் ரீசன் நிறைய விக்கெட் எடுத்தார், அது ஒன்று. ராகுல் சாஹர் மும்பைக்கே விளையாடி மும்பையால் ரிஜெக்ட் பண்ணி திருப்பி மும்பைக்கு போனவர். ஸோ எவ்வளோ தூரம் அவ்வளோ நீங்கள் ரிலை பண்ண முடியும், I don't know. Leg spinner and Ashwin and Jadeja calibre அளவுக்கு கிடையாது. இன்னொருத்தர் வந்து டெல்லியும் சொன்னீங்க, அதுலேயும் இருக்குது உங்களுக்கு அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். வெரைட்டி இல்லைங்க. Where there is variety, left arm ஸ்பின்னுக்கு ஜடேஜா, right arm of ஸ்பின்னுக்கு Ashwin and China man, left arm China மேனுக்கு noor Ahmad. So அந்த பேசுறதெல்லாம் சொன்னேன். பார்ட் டைம் ரவிச்சின் ரவீந்திராவே மோர் தென் பார்ட் டைமர். அதே மாதிரி பும்ரா வேறு சொல்லியிருந்தீங்க. பும்ரா விளையாண்டா சந்தோஷம் தான். பட் ஐபிஎல் முடிஞ்ச உடனே 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது இங்கிலாந்தில், அதை வேறு கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஸோ எந்த அளவுக்கு அவர் விளையாடுவார் என்னன்னு அது போக போக தான் பார்க்கணும். ட்ரெண்ட் போல்ட் அவர் வந்து இன்டர்நேஷ்னல் ரைடர் ஆகிட்டார் அவர், நியூசிலாண்டுக்கு வேணான்னு. ஸோ சும்மா ஒரு விளக்கம் கொடுத்தேன் நான், அதில் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன், பிளேயிங் 11. எஸ், CSK 5 cup ஜெயிச்சிட்டாங்க. It's not a mean feat. Last 7 கப்பில் 3 கப்பு ஜெயிச்சிருக்காங்க நம்ம லாஸ்ட் 7 எடிஷனில். 6 கப் லோடிங்ன்றீங்க எல்லாரும், நோ ப்ராப்ளம். யார் ஜெயிச்சாங்க, let the better team win. நல்லா விளையாடி ஜெயிக்கட்டும், அவ்வளோதான். வின் 2.5 மந்த்ஸுக்கு நல்லா கிரிக்கெட் பார்த்தா போதும். அண்ட் ஆப்ஷனில் ரொம்ப நல்லா பண்ணாங்க இன்றைக்கி. இந்த வாட்டி ஆப்ஷனில் ஸ்ட்ராட்டஜி வாஸ் வெரி குட். போலர்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. நிறைய நல்ல போலர்ஸ் நிறைய பேர் எடுத்து வச்சுருக்காங்க. Not relying on one particular bowler. அப்பா பும்ரா தான்ப்பா எங்களை காப்பாற்றணும் அந்த மாதிரி இல்லை, ரபாடா தான் எங்களுக்கு அப்படி இல்லை. பட் they are variety. அதனால் இப்போ எல்லாம் அலசி என்னோட பிளேயிங் லெவனை கொண்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும், அதை எப்படி ஒத்துப்பீங்க சொல்லுங்கள். என்ன மாற்று நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன், எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஆப்ஷன் ஏன் நல்லா போச்சுன்னா, அந்த ஸ்விங்கு கிங்கு இதெல்லாம் அந்த T20க்கு வேலைக்கு ஆகாது. டே நைட் மேட்ச்சில் 8 மணிக்கு அப்புறம் பனி பெஞ்சுன்னு நோ ஸ்விங்கு. ஸோ அதனால தான் தீபக் சார், ஷார்துல் டாக்கூர்லாம் நவுத்தி விட்டாங்க. நல்லது ஒரு விதத்தில். ஏன்னா they all pass their prime. இவங்கெல்லாம் இங்கே இருந்தவங்க தானே. தீபக் சார் 2 ஓவர் தான் போடுவார், இன்ஜுரி. ரைட், அதெல்லாம் பாஸ்ட் ப்ரெசென்ட்டுக்கு வரும். ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பேட்டிங் ஆர்டரோட சொல்லிடுறேன், ரீசனிங்கோட சொல்கிறேன் எதுக்காக இவங்களாம் செலக்ட் பண்ணோன்னு. அப்வியஸ்லி இந்த 11ல் ஓவர்சீஸ் பிளேயர் 4 இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அப்படியே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. தோனியோட நிலையிலேருந்தே வந்தவர், அதனால் நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியும். இந்த சீசனும் தோனி இருக்க போகிறதுனால அவருக்கு it is good. ஏன்னா தனியாக அவர் கேப்டன்சி பண்ணார்னு வச்சுங்களேன், it's not going to be easy. ஏன்னா ரஞ்சி ட்ராஃபியோ சையத் முஸ்தாக் மாதிரி இல்லை, ஐபிஎல்னும் போது ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் நிறைய வருவாங்க, ஓவர்சீஸ் கோச்சஸ் நிறைய வருவாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். பட் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் is coming from Dhoni school of thoughts, right? இன்னொரு சீசன் அவர்கிட்ட இன்னும் நிறைய கற்றுப்பார். அதே மாதிரி அவர் கூட opener left and right combination Devon Conway. Successful opening pair ரெண்டு பேருமே. கரண்ட்லி ஃபார்மில் வேறு இருக்கார் கான்வே. எப்பவுமே ஃபார்மில் இருப்பார் அவர் CSK க்கு வந்தாருன்னா. இந்த ஓப்பனிங் உடைக்காம இருக்கிறது நல்லா தான். போன சீசன் தான் உடைக்க வேண்டிய சூழ்நிலை. I was not well, Conway வரல. ரைட், நம்பர் 3 புது அடிஷன் ராகுல் திரிபாதி. வரைக்கும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். சந்தோஷ் ராய்டுவா, ஊத்தப்பாவா, ரைனாவா, so many factors இருந்தது. இப்போ இல்லை. ராகுல் Tripathi is a very good player and நிறைய ஐபிஎல் நிறைய டீமுக்கு விளையாடி இருக்காரு அவர். இப்போ ராகுல் திரிபாதி நம்பர் 3 ஸ்டெடி. கன்ஃபார்மாக அவர் அந்த 6 50 நீங்கள் எதிர்பார்க்கலாம். 14 மேட்ச்சில் ஒரு எண்டு லாக் பண்ணி வச்சிருப்பார். அந்த எண்ட்லேருந்து you can go for runs, scores, single double ஆகட்டும், லாங் ஹிட்டிங்கும் பண்ண முடியும், லாங் ஹேண்டில் யூஸ் பண்ண முடியும். ஸோ ராகுல் திரிபாதி நம்பர் 3. Number 4 Shivam Dube. Yes, arguably the best left hander ஹிட்டர்னு சொல்லலாம் அந்த நம்பரில். மோர் தென் ஹிட்டர். ஹிட்டர்னா வெறும் அடிக்க மட்டும் தெரியும். இவர் வந்து சென்சிபிளாக விளையாட முடியும். கேப்பில் விளையாடுறதாகட்டும், லெஃப்ட் ஹேண்டர்னால எலிகன் தான். யுவராஜ் சிங் ப்ராக்கெட்டில் வருவார்னு வச்சுக்கோங்களேன் சிவம் துபே. ஸோ ஹியூஜ் சிக்ஸஸ்லாம் அடிக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட பவுண்டரியில் 80 மீட்டராவது 100 மீட்டராவது இந்த வாங்கிக்க டமால் அந்த மாதிரி கேலிபர் சிவம் துபே. தேவைப்பட்டாலும் 2 ஓவர் போலிங் வர போட்டு கொடுப்பார். That is point to be noted. Right, number 5 வருவோம். நம்பர் 5ல 2 சாய்ஸ் இருக்குது எனக்கு. ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்ம்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிச்சுக்கு தகுந்த மாதிரி let them decide. ஒன்று வந்து தீபக் ஹூடா. அவர் ரொம்ப நல்ல player and middle order batsman. Lucknow விளையாண்டார் நினைக்கிறேன் போன சீசன். நிறைய டீமுக்கு அவர் விளையாடி கடைசியாக இங்கே வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் விளையாடி கடைசியாக இங்கே வரவங்க நல்லா ஃபார்ம் கொண்டு வந்துருவாங்க. மோயின் அலி ஆகட்டும், இதே சிவம் துபே ஆகட்டும், நிறைய டீமுக்கு போயிட்டு இருந்தவர் ஆஷிஷ் நேரா பாஸில். எந்த அளவுக்குன்னா போலிஞ்சர்னு ஒரு போலர் இருந்தார் ஆஸ்திரேலியா. இங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆஸ்திரேலியா டீமுக்கே எடுத்துட்டாங்க அவர் திரும்ப அப்போது ஒரு காலத்தில். ஒன்று தீபக் கூட, இன்னொன்று யார்? Vijay Shankar. Yes, flexible in batting. இந்த ரெண்டு பேருமே பேட்டிங்கில் எங்கே வேணால் நீங்கள் அனுப்பலாம். 3 4 5 6 7 கோ ஹிட்டுன்னு. அந்த விஜய் சங்கர் இப்போ விஜய் ஹசாரே ஆகட்டும் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு குவாலிஃபை ஆயிருக்கு நெக்ஸ்ட் ரவுண்டுக்குன்னா அது Vijay Shankar one of the reason. Home ground வேறு, அது இங்கேயே பிறந்து வளர்ந்தவர், எல்லாமே தெரியும் அவருக்கு. ஸோ அதனால் தீபக் கூட அவர் விஜய் சங்கர் ரெண்டு பேருமே போலிங்கும் போட முடியும். உங்களுக்கு 2 ஓவர் தேவைன்னா போட்டு கொடுப்பாங்க. ஸ்பின்னில் வேணால் தீபக் கூடாவும், மீடியம் பேஸ் வேணால் விஜய் சங்கர் ஆல்சோ. சிவம் துபே மாதிரி விஜய் சங்கர் மோர் தென் சிவம் டூ. ஏன்னா ரெகுலராக ஒரு போலிங் போடுறவர் வர விஜய் சங்கர். 5 ஆச்சு. ஆறாவது நம்பர் எஸ், நிறையா யோசிச்சேன். நிறைய பேர் சாம் கரன் பீங்க. No, Sam Curran tried tested. அவர்கிட்ட ஸ்பீடு கொஞ்சம் கம்மி. அவரை பார்த்தா இன்னும் எல்லாம் குழந்தை மாதிரி தான் நினைக்கிறாங்க பேட்ஸ்மேன்லாம். ரன் த்ரூல 6 for 23, 5 for 22 அப்படிலாம் கிடையாது. இங்கிலாந்துக்கு ரெகுலராக விளையாடுறதுல. அதனால பிரிங் இன் ஜேமி ஓவர்டன். அதனால தான் ஜேமி ஓவர்டன்னே எடுத்தது தான். கரண்ட் பிளேயர் வேறு, ஏன்னா பிக் ஹிட்டர் பேட்டிங்கில், போலிங்லேயும் ஆகட்டும், ஹார்ட் லென்த்தில் பால் போடுறது, ஷார்ட் லென்த்லேயும் போட முடியும். ஷார்ட் பிச் பால்லாம் ரொம்ப வெரி எஃபெக்டிவ். அவர் விளையாண்ட மேட்சஸ்லாம் ஹைலைட் போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஜேமி ஓவர்டன் நம்பர் 6 என்ன கேட்டிங்கன்னா let him come at 6. Number 7 is Jadeja, finisher. இந்த 7 அண்ட் 6 நீங்கள் மாற்றிக்கலாம். இன்னும் ஜடேஜா 6, ஜேமி ஓவர்டன் 7, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி you can decide. And 6 and 7.
எட்டாம் நம்பர் அப்வியஸ்லி நம்ம தலை தோனி தான். msdhoni ஏன் எட்டாம் நம்பரில் தள்ளி விட்ட அப்படிங்க, அப்படி கிடையாது. போன season he was struggling with his knee problem இருக்குது அவருக்கு. இன்னும் ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்டில் முன்ன மாதிரி age is also catching up. அவ்வளோ குயிக்காக குறுக்குறுக்குலாம் ஓட முடியாது. போன சீசனே அவருக்கு கம்மி பால்ஸ் தான் விளையாண்டார். 15 பால் 20 பால் வரைக்கும் ஓகே, அது போதும். டி20 மொத்தமே 120 பால் தானே. ஸோ அதனால் msdhoni plus keeping skill வேறு இருக்குது. அதை நான் சொல்ல வேண்டாம். கீப்பிங், டிஆர்எஸ், அந்த பக்கம் திரும்பி கூட கீப்பிங் பண்ணலாம் அவர். அந்த அளவுக்கு அவர் is efficient. So அந்த msdhoni number 8 finisher and கம்மி டெலிவரி தான் இந்த வாட்டி விளையாடுவாங்க கண்டிப்பாக. ரைட், நம்பர் 9 வந்து நம்ம Ravi Ashwin. Yes, Ravichandran Ashwin home coming. Yes, key role play பண்ணுவார் பாருங்க இந்த சீசன் சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸில். ஆஃப் ஸ்பின் பேட்டிங் ரொம்ப நல்லா பண்ணக்கூடியவர். பிக் சிக்ஸஸ்லாம் அவரும் அடிக்கிறாரு. அண்ட் அஸ்வின் வேறு ரிட்டையர் ஆகிட்டார் இன்டர்நேஷ்னலாக. There is no more international commitment. நிறைய இடத்துல இன்டர்வியூலும் சொல்லியிருக்காரு, எனக்கு தமிழ்நாடு டொமஸ்டிக் விளையாடணும்னு. So you will see lot. CSK க்கு வந்து வெல் அண்ட் குட். ஒரு தமிழ் ஃப்ளேவருக்கு ஃப்ளேவர் ஆச்சு. ஹோம் பாய் ஏற்கனவே இங்கே விளையாண்டு வருவார். Who better can understand the current பேட்ஸ்மேன்லாம் எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னு இவரை விட்டா யாருக்கு தெரிய போகுது? இப்போ நான் சொன்ன அத்தனை பேரில் பவுலரில் அஸ்வின் வெரி வெரி கீ. அவரோட போலிங் சொல்கிறேன். இது இந்த பிச்சில் அவரெல்லாம் அப்படியே கண்ணை மூடிட்டு சொல்லுவார், எந்த இடத்துல எந்த ஸ்பாட்டில் டேர்ன் ஆகும், எப்படி ஆகும், எங்கே ரஃப் இருக்குது, எந்த இடத்துல பவுலர்ஸ் ஃபுட் மார்க் இருக்குன்றதுலாம். So Ashwin is a big big plus. Number 10க்கு வரும் noorahmed. ஆப்வியஸ்லி இது வந்து சேப்பாக் பிச்சுக்காக சொல்கிற டீம் இது. சேப்பாக்கில் விளையாண்டா noorahmed, சேப்பாக் இல்லைன்னா noorahmed எடுத்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வருவேன். அது இன்னொரு வீட்டை தனியாக எடுத்துட்டு வரேன். சேப்பாக் இல்லாத மேட்ச் பிளேயிங் 11 எப்படி இருக்கணும்னு. noorahmed 10 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. It's not a mean bowler, very good left arm unorthodox spin bowler. பிச்சு ஹெல்ப் ஆச்சுன்னா இன்னும் சுத்தம். சேப்பாக்கெல்லாம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் பிச்சை. அஹமத் எல்லாத்தோட அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ராஷித் கான், முகமது நபி, முஜீப் கூட விளையாடி விளையாடி வந்திருக்காரு. அவங்க மூணு பேருமே மூணு டிஃப்ரெண்ட் பவுலர் உங்களுக்கு தெரியும். Mujeeb off spinner, Nabi is also and quick off spinner orthodox, and Rashid Khan leggie. So அதனால் நிறைய விஷயம் அவங்ககிட்ட கற்றுட்டு வந்திருக்காரு. Noor Ahmad is a very good buy. Number 11, close your eyes, Pathirana. Has death over specialist, wicket taking ability, toe breaker அப்படி சொல்லாமா, கால் வச்சுடுவார் அவர். அந்த அளவுக்கு அவரோட யார்கர் சொல்கிறார், டோ பிரேக்கிங் யார்கர் ஸ்பெஷலிஸ்ட். அவரும் மலிங்காட்ட நிறைய கற்றுட்டு வந்தவர். ஸோ இது இப்போ நான் சொன்ன 11இல் 12th வந்து இம்பாக்ட் பிளேயர் அப்வியஸ்லி முகேஷ் சௌத்ரி. போலிங்னா முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங். பேட்டிங்னா பேட்ஸ்மேனாக யாராவது நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை தீபக் கூட, விஜய் சங்கரில் யாராவது ஒருத்தர் சொன்னால் இன்னொருத்தர் இம்பாக்ட் பிளேயராக கூட இருக்கலாம். அண்ட் இப்போ நான் சொன்னதில்லை, சேப்பாக்குனால ஃபாஸ்ட் பாலிங் ரெண்டு தான் சொல்லியிருக்கேன் நான். Jamie Overton and Pathirana. Spinner obviously மூணு பேர், ஜடேஜா, அஸ்வின் அண்ட் noorahmed. அது இல்லாமல் பார்ட் டைமர் இதே லெவலில் இருக்காங்க. டூபே இருக்கார், தீபக் ஹூடா இருக்கார் அண்ட் விஜய் சங்கர் இருக்கார். அதில் யாராவது ரெண்டு பேரில் ஒருத்தர் விளையாடுவாங்க. ரச்சின் ரவீந்திரா சம்டைம்ஸ் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவர்சீஸ் ஸ்லாட்னால அவரை நான் இங்கே வைக்க முடியல. அது பார்ப்போம் போக என்ன ஆகுதுன்னு. இதுதான் என்னோட பிளேயிங் 11. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது மாற்றம் இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கணும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்தை சொல்லுங்கள். பரிவு அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.